It's about சினிமாலைக்கு எந்த வீடியோ பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, Bigg Boss season 9ஓட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா கானா வினோத்தும் நம்ம கமருதீனும் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போது வந்து கானா வினோத் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்கிறாரு. இப்போது நடந்த ஒரு சண்டையெல்லாம் வந்து அவருக்கு தெரியும் என்னாச்சு அப்படின்னு சொல்லி பார்வதிக்கும் கமருதீனுக்கும். ஸோ இப்போ அதை பற்றி வந்து ஒரு டாக் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்போ அவர் சொல்கிறாரு, இப்போ 50 நாள் ஆயிடுச்சுடா, இதுக்கு மேலே தான் எல்லாருமே கேம் ஆட ஆரம்பிப்பாங்க, அந்த மாதிரி தான் நான் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து கானா வினோத் வந்து சொல்கிறாரு. நீ வந்து அவ்வளோ கேர் எடுத்து இருந்தீடா, அவன் மேலே தோல்லெல்லாம் சாஞ்சிட்டு அந்த மாதிரிலாம் வந்து இருந்தீங்களே, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது, அதுக்கப்புறமா நீ வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் எல்லாம் வந்து சொன்னாங்கல்ல, நீ அப்போயாவது கொஞ்சம் தள்ளி விளையாடுவ அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன், ஆனால் நீ வந்து க்ளோஸாகவே இருந்தியே அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்விகள் வந்து கேட்டார். அதுக்கு அவர் நிறைய விஷயங்கள் வந்து சொன்னார். அவர் இல்லை, அவன் வந்து தூக்கி எறிஞ்ச மாதிரி பேசுகிறா, எனக்கு நெய் கொடுக்கல, அதெல்லாம் வந்து மேட்டர் கிடையாது, இவ்வளோ நாள் பழகுனதுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக பேசியிருக்கலாம்ல, தூக்கி எறிஞ்ச மாதிரி எல்லார் முன்னாடியும் வந்து பேசுகிறது அதுதான் எனக்கு வந்து ப்ராப்ளம் ஆயிடுச்சு, இறங்கி போகணுன்னு அவசியம்லாம் இல்லை இவகிட்ட அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தார். எல்லாம் பார்த்து கேட்டு ஒரு மாதிரி ஆயிடுச்சு எனக்கு அந்த நெய் எடுத்த உடனே. ரம்யாலாம் வந்து என்கிட்ட கேள்வி கேட்குறா, அவெல்லாம் ஒரு திருடி, ரம்யாலாம் எத்தனை வாட்டி திருடி சாப்பிட்ருக்கா, அவெல்லாம் வந்து என்ன கேள்வி கேட்குறா. இப்போ பார்வதிக்கு என்ன அப்படின்னா, நான் நாமினேஷனில் வந்து மிஸ் ஆகிட்டேன், ஸோ அதுதான் அவளுக்கு ப்ராப்ளம், எங்கே 100 நாள் இவன் வந்துடுவானோ அப்படிங்கிற மாதிரி வந்து பயப்படுறாவ, ரொம்ப வைத்தெரிச்சல் பிடிச்சவ அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அவர் சொல்லிட்டுருக்காரு. வெளியே வந்து இவ ஏதோ ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து செலவு பண்ண மாட்டாளாம், இவ வந்து வெளியே போகிறதுக்கு வந்து ஏதாவது நீங்கள் ஷேர் பண்ணுறது அந்த மாதிரி தான் வந்து பண்ணுவாளாமா இவ, ஏன்னா இவ அவ்வளோ பெரிய ஐஸ்வர்யா ராய் அவ அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பயங்கர கோபமாக வந்து ஒரு பாட்டுக்கு பேசிகிட்டு இருந்தாங்க பார்க்க முடிஞ்சுது. எனக்கு தெரிஞ்சு இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து திரும்பவும் பயங்கரமாக சண்டை வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ இது இப்போ இவர் பேசுகிறது எல்லாமே திரும்பவும் பார்வதி முன்னாடி பேசுனாங்க அப்படின்னா பார்வதியும் வந்து சூடாகி கத்த போகிறாங்க. ஸோ இது வந்து வேறு மாதிரி போக போகுதுன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். இதெல்லாம் ஸ்கிரிப்டடாக நடக்குதா இல்லை என்னன்னே தெரியல. திடீர்னு பயங்கர க்ளோஸாக இருக்காங்க, திடீர்னு அடிச்சிக்கிறாங்க, ஒன்றுமே புரியல அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா Bigg Boss அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.